வணக்கத்திற்கு முன்னே சிரிப்பு. யானை வரும் பின்னே, அதன் ஓசை வரும் முன்னே. தாத்தா வர்றதுக்கு, வணக்கம் பண்ணுறதுக்கு முன்னே அவருடைய சிரிப்பு வரும். சிரிப்பு வரும், சிரிப்பு வரும். தாத்தா சொல்லுங்கள் தாத்தா, எங்களுக்கு ரொம்ப சிரிப்பாகுது. செல்வங்களே, பாருங்கள், குடும்பத்திலே அமைதி இல்லை, அமைதி இல்லை. பெரியோர்கள் சொல்வார்கள், எல்லார் வீட்டிலும் அப்படிதான்ப்பா இருக்குது, அனுசரிச்சுன்னு போனோம் அப்படின்னு. நமது குழந்தைகளும் போன இடத்திலே அமைதி இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள். ஓகே, ஏன் நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்கள், அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள்? அதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கும். ஓகே, அலைகள் ஓய்வதில்லை. எஸ், ஏன் அலைகள் ஓய்வதில்லை? எப்பொழுது அது ஓய்வு பெறும்? அமைதியான நீர் தேக்கம், நீர் தேக்கமாகப்பட்டது மிகவும் அமைதியான ஒன்று. அந்த நீர்த்தேக்கத்திலே ஏன் அலைகள் உற்பத்தி ஆகிறது என்று கேட்டால், கடலிலே இருக்கும் தண்ணீர், அந்த தண்ணீரிலே அலைகள் மோதுகின்றன தொடர்ந்து. அதற்கு என்ன காரணம் என்றால், அந்த தண்ணீர் உலகத்திலே இருக்கிறது. அந்த உலகம் ஓய்ந்து இருக்கவில்லை. ஒரு வினாடிக்கு எத்தனையோ கிலோமீட்டர் வேகத்தில் இந்த உலகம் சுற்றின்னு இருக்குது. எத்தனையோ கிலோமீட்டர் வேகத்தில் அந்த உலகம் சுற்றின்னு இருக்குது. நம்ம எல்லாம் அந்த உலகத்து மேலே ஏதோ அமைதியாக இருக்கிறோன்னு நினச்சின்னு அந்த வேகத்தை தாங்கிக்கின்னு நம்ம சமாளிச்சுன்னு போயின்னுக்கிறோம். அந்த மாதிரி அந்த கடலில் அந்த உலகம் சுற்றும் போது இந்த கடலில் இருக்கிற தண்ணி அலைப்பாயுது.
அமைதி இல்லாமல் தண்ணீர் அலம்பிக் கொண்டே இருக்கிறது. அப்படி அலம்பிக் கொண்டே இருக்கும்பொழுது மதியத்தில் இருக்கிற பாறைகள், மலைகள் அவைகளை தடுப்பார். அவருடைய இடையூறுகளால் அந்த மலைகள் மேலே இருக்கிற தண்ணி மலைகள் மேலே பட்டு அது அப்படியே அதனுடைய அலைமோதல் அதிகப்பட்டு வருகிறது. அதிகப்பட்டு அப்படியே கரைக்கு வருகிறது. வந்து கரை மேலே அங்கே ஒரு தடுப்பு இருக்கிறது. என்ன தடுப்பு? பீச் சொல்கிறோம், கடற்கரை. அதில் வந்து வந்து மோதினே மோதினே இருக்கும்போது இது அலைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அலைகள் வருவதற்கு என்ன காரணம்? உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த உலகம் சுற்றுவதால் அந்த கடலில் இருக்கும் தண்ணீர், சமுத்திரத்தில் இருக்கும் தண்ணீர் அலை பாய்ந்து கொண்டு ஆடுவதால் இந்த அலைகள் தொடர்ந்து வந்துனே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சா ஏன் அலை வருதுன்னு? ஏன் அலைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது என்றால் உலகம் சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் தண்ணி அலம்பிக் கொண்டே இருக்கிறது. அது அங்கங்கே இருக்கும் மேடு பள்ளம் கல்லுகள் பாறைகள் மேலே தண்ணி அந்த அது மோதும் போது தொடர்ந்து அலைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது உலகம் நின்றால்தான் அந்த அலைகள் நிற்கும். நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அப்போ இவர் பேசாம ஆயிட்டாக்கா சடனாக அப்படியே ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தாக்கா அலைகள் ஓய்ந்துடும். அப்போ அலைகள் ஓய்வதில்லை என்று சொல்வது நிறுத்தி விடுவோம். அதே மாதிரி தான் குடும்பங்களிலும் பல பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அமைதி எங்கே இருக்கும்? ஓகே.